உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலை முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதுபோல் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நம்ம இடையில என்ன சொல்ல வரோம் அப்படின்றது புரியாதே போயிடும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்புறம் இருந்து பார்த்தா காலப்புருஷ தத்துவத்துப்படி மூணாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. சரிங்களா? பொதுவாக பார்த்தா மிதுன ராசி, கன்னி ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். அந்த புதன் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இப்போ நிற்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க, அதாவது என்னுடைய ராசிக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் எனக்கு நல்லா இருக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது காந்திமதி, இன்றைக்கி காந்திமதி நெல்லையப்பர் அதாவதுன்றது வந்து திருநெல்வேலியில் இருக்குங்க. அவரை நீங்கள் வணங்கிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா சுபிட்சங்கள் நடக்கும் இருக்குன்றது கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன். இது போக பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஆடி, அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆடி பதினெட்டு வந்ததுன்னா ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. அடுத்தது எட்டாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது வரலட்சுமி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது அன்னைக்கு. சரிங்களா? ஒன்பதாம் தேதி அப்படின்னு பார்த்தா அதாவது வந்து ஆவணி அவிட்டம்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு அந்த நாள் விரதம் பிடிச்சி சாமி கும்பிட்றது கண்டிப்பாக நல்லது. அடுத்தது பார்த்தா பதினாறாம் தேதி, அதாவது கோகுல அஷ்டமின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாள், அது போக அதாவது அமாவாசை, சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஏழாம் தேதி அப்படி பார்த்தா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள் தான் இந்த டைம். இந்த டைமிலெல்லாம் விரதம் பிடிக்கிறவங்க விரதம் பிடிச்சிக்கலாம், தெய்வத்தை வழிபாடு செய்துக்கலாம். வாஸ்து நாள் வர்றதுனால வாஸ்துப்படி இதை செய்கிறவங்க இந்த டைம்லலாம் செய்துக்கலாம். இதில் அமாவாசையும் கொடுத்துருக்கேன், பௌர்ணமியும் நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிறது நிச்சயமாக உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், சரிங்களா? அப்போ இது போக கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு இந்த மாதம் என்னென்ன மாற்றங்கள் வராரு அப்படி பார்த்தா, பொதுவாகவே உங்கள் வீட்டுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். கல்விக்கு அதிபதி தான் உங்கள் ராசிக்கு அதிபதி தான் புதன். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த புதன். எப்பயுமே புதன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நிறைய சிந்தி, நிறைய பேசுவீங்க, நிறைய புதுசு புதுசாக ஒன்று அதாவது கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். இது பண்ணலாமா, இப்படி போகலாமா, அப்படி போகலாமா, என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அப்படியே அவங்க வீட்டில் நடக்கும். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, நாம் சொன்னால் அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, அப்போ நாம் ஏன் நல்லா இல்லை அப்படின்றத கேள்வியெல்லாம் உங்கள் மனசில் கண்டிப்பாக இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் போய் இப்போ வக்கரம் அடைஞ்சிட்டார். அந்த வக்கரமான காலத்தினால தான் உங்களால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஏணி மாதிரி, அதாவது உங்களை வச்சு மற்றவங்க ஏறி போயிட்டுருக்குறாங்க, உங்களால் ஏறி போக முடியல, சரிங்களா? பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா பதினொன்றாம் தேதி தான் இந்த புதன் பகவான் வந்து வக்கரம் வந்து நிவிருத்தி அடைகிறார். அது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட அந்த புதன் பகவான் எங்கே போய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாருன்னா தன் தாய் வீட்டில் போய் வக்கரமாயிருக்கிறார். கடகராசிக்கு அதிபதி சந்திரன், அந்த சந்திரனுடைய வீடு தான் அதாவது புதனுடைய அம்மா வீடு. கடகராசியில் போய் புதன் போய் வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ வந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து வக்கரத்தில் இருப்பார். பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இயல்பு நிலையில தான் இருப்பார். அப்போ முப்பதாம் தேதிக்கு அடுத்தது என்ன பண்ணுவார்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லா இல்லை. மன அழுத்தம், மனக்குழப்பம், அதாவது உழைக்கிறவங்க எல்லாமே சாதிக்க முடியாது.
சும்மா இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டு போயிடுறதில்லை இல்லைங்களா? ஜாதகன்றது ஒன்று நல்லா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க படுத்துட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு, அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். பொதுவாகவே ஒரு ஜாதகன்றது கடல் போல் பெருசு, பேசணும்னா அதை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் முதல்ல ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்குன்றது திசா புத்தி நல்லா இருக்கணும். அந்த திசா புத்தி உங்களுக்கு நல்லா இருக்கா முதல்ல அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர், உங்களுக்கு லக்னம் கொடுத்தவர் நல்லா இருக்கிறாரா? உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா? அடுத்தது உங்கள் ராசிக்கு அதிபதி புதன், அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா? அது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு திசா புத்தி. அடுத்தது உங்களுக்கு ராசி, நட்சத்திரம், லக்னம் அதிபதிகள் நல்லா இருக்கிறாங்களா? மூணாவது அதாவது அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். நீங்கள் இப்படி பார்த்தாலும் அஞ்சு ஏழு ஒன்பது வரும், இப்படி பார்த்தாலும் அந்த அஞ்சு ஏழு ஒன்பது தான் வரும். அப்போ அந்த மூன்று கிரகத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா, அதாவதுன்றதை வந்து பார்த்தா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு சுக்கிரன், ஏழாம் இடத்துக்கு அதிபதி குரு, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சனி. இந்த மூன்று கிரகங்களும் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்கள். நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மூணு விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், சரிங்களா? ஒரு விஷயம் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரம்ட்டான். அதே மாதிரி நீச்சம் அடைஞ்சிட்டா ராஜபங்கம் நீச்ச யோகம்னு சொல்லுவாங்க. அது நமக்கு பலன் கொடுக்கவே மாட்டார், சரிங்களா? அதனால் பார்த்துட்டீங்கன்னா நம்ம சுய ஜாதகமும் ஒரு சில விஷயம் அவசியமானது, அது நீங்கள் பார்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. அது அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன் பகவான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி அவர் தானே, கண்டிப்பாக நல்ல பலன் கொடு கொடுப்பாரு. நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. முக்கியமாக குறிப்பாக படிப்பில் மாற்றம், படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தொழில் மாற்றம், டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்டாக்கூடிய யோகம். அதே போல் பார்த்தா இன்றைக்கி வெளிநாடு, வெளி மாநிலம், அயல்நாட்டு பிரயாணம் இதெல்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தபடி சூரியனும் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். பொதுவாக சூரியன் அவர் வந்து யாருன்னா மாத கிரகத்துக்கு அதிபதி அவர் தான். ஒவ்வொரு மாதமும் யாரோட அடிப்படையில் நமக்கு பலன்கள் கொடுக்குறாருன்னு பார்த்தா சூரியன் தான். மே பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஃபுல்லாக இருப்பார். வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது சூரியன் வந்து வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருப்பார். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் வந்து சூரியன் மூணாம் இடத்துல இருப்பார், மிதுனத்தில் இருப்பார். இப்படி ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு இருப்பார், சரிங்களா? அப்போ தன் சொந்த வீட்டுக்கு எப்போ வராருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தன் சொந்த வீட்டுக்கு போகிறார். இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு தன் சொந்த வீட்டுக்கு போகிறார்.
அதாவதுன்றது பதினோரு மாதம் பதினோரு வீட்டில் இருந்துட்டு இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருவார். அந்த அது வரைக்கும் உங்களுக்கு இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படி பார்த்தா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலலாம் இருக்கிறாரு, குடும்பஸ்தானத்தில். அப்போ அந்த குடும்பத்தினுடைய கவலைகளை போக்கி கொடுத்துருவார். அவர் எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுக்கு தொட்டு பலன்களை கொடுப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ சனி சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? ரெண்டாம் இடத்துல இருப்பார். ரெண்டாம் இடம் சொல்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், குறிப்பாக வாக்குஸ்தானம். அப்போ அந்த மாத கிரகமே போய் வாக்குஸ்தானத்தில் உட்காந்ததுனால நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப போராடுவீங்க. இங்கே வாங்கி அங்கே கட்டுறது, அங்கே வாங்கி இங்கே கட்டுறது, கிட்டத்தட்ட பார்த்தா உங்களோட ரொட்டேஷன்லேயே உங்களோட பொழப்பு போயிட்டுருக்குது இப்போ. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் நல்லா இல்லை. யாருக்காக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாய்ப்பே கொடுக்காம அவங்க ஆக மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாதுல்ல. நிச்சயமாக அந்த வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குது. காரணம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் பயிற்சியானார். இது உங்களுக்கு தெரியும். அதாவது திருக்கணித முறைப்படி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார். அப்போ மீனத்துக்கு போன சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு? பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஜீவன சனியை வந்திருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து இந்த அஞ்சு மாதம் பார்த்தா மிதுன ராசிக்காரங்களுக்கு யாகப்பட்ட குழப்பம் குழப்பம் ஒரு பக்கம், உடல் உபாதிகள் ஒரு பக்கம். குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை, வயிற்று வலி, மென்சஸ் நேரத்தில் உடல் தொந்தரவுகள் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரம் அடைஞ்சிட்டார். அந்த வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் பார்த்தா உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு நாலரை மாதம், ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு இந்த ஜீவன சனி உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறார். கிட்டத்தட்ட இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? அது பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம், இது பண்ண போகாதீங்க, அங்கே போகாதீங்க, இது மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஜீவன சனி தொழில் கெட்டு போயிடும். ஆனால் கண்டிப்பாக கெட்டு போச்சு. ஒரு சிலருக்கெல்லாம் வேலையே பறி போயிருக்கும். ஒரு வே ஒரு சிலருக்கு வேலை இருந்தும் புரோஜனம் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. பழமொழி சொல்லுவாங்க, மாடு மாதிரி நான் உழைச்சி மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூட இல்லைங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறி இருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஜீவன சனியே இருந்த சனி பகவான் இப்போ வக்கரம் அடைஞ்சு, இப்போ வக்கரம்னா என்ன? அதாவது ரிபேஸில் போகிறது, பின்னோக்கி நகர்ந்து போகிறதுக்கு பேர் தான் வக்கரம். இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர். அதனால் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் போயிருக்கிறதுனால இந்த ஜீவன சனி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தொழில் நல்லா இருக்கும், நாலு காசு மிச்சப்படுத்தலாம், உடல் உபாதிகள் சரியாகும். அது போக உங்களுக்கு புதன் பகவானும் இப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறாரு.
சனி பகவான் வக்கரம் ஆனது உங்களுக்கு நல்லது, புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது நல்லது. இந்த ரெண்டு நிவ வக்கரமும் பார்த்தா உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்குறாரு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா குருவும் கூட உட்காந்துருக்கிறாரு, ஜென்ம குருவா. மற்ற கிரகமெல்லாம் பார்த்தா அதை பார்க்குற வீட்டுக்கு தான் பலன் கொடுப்பார். பொதுவாக செவ்வாய் நாலு ஏழு எட்டு அவங்க நல்லது பண்ணுவார். குரு அஞ்சு ஏழு ஒன்பது நல்லது பண்ணுவார், பார்க்குற இருக்கிற வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். சனி பகவான் அப்படி இல்லை, மூணு ஏழு பத்து அந்த வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். ராகு கேது மூணு ஏழு பதினொன்று நல்லது பண்ணுவார். அப்போ குரு இருக்க வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார். அப்போ குரு உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு, ஜென்ம குருவா. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த குரு உக்காந்து உங்களுக்கு ஏன் நல்லது நடக்கலை அப்படின்னு பார்த்தா ஜீவன சனி, சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து கெடுதல் கொடுத்துட்டு இருந்தார். அவர் தான் இப்போ வக்கரம் அடைஞ்சிட்டார் இல்லையா? அதனால் இந்த நாலரை மாதம் நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடம்ன்றது வந்து பார்த்தா சுகஸ்தானம், வீடு, மண்மனை, பூர்வீக இடம், சொத்து, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், இது எல்லாமே நாலாம் இடம் தான். அப்படி பார்த்தா செவ்வாய் உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக பார்த்தா பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி அவர் வந்து நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்ததுனால நிச்சயமாக அந்த இடம் பிரச்சனை, மண்மனை பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் முன்னே சொன்ன மாதிரி தான், ஒரு மனிதருக்கு முதல்ல நம்ம நட்சத்திர ராசி லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருந்து, திசா புத்தி நல்லா இருந்து, அஞ்சு ஏழு ஒன்பது கூடிய கிரகங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டாம். எது எப்படியோ மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்குமே சிரமத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றத்தையும் பார்க்குறீங்க. அது போக உங்கள் ராசிக்கு இப்போ நாலில் செவ்வாய் இருக்கிறாரு பார்த்தீங்களா? வீடு, தோட்டம், சொத்து இது வாங்குறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு உண்டு. எப்பயுமே செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நம்ம நாலாம் இடத்துல உட்காந்தாலும் சரி, லக்னத்துக்கு நாலாம் இடத்துல உட்காந்தாலும் சரி, அந்த டைமில் தான் இடம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, தோட்டம் துறவு வாங்குறது, இதெல்லாமே நடக்கும். கண்டிப்பாக அதாவது நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்தால் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புண்டு, சொந்த மண்மனை வாங்குகிற வாய்ப்புண்டு, இடம் பிரச்சனை தேரக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா நாலில் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக சொத்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்கன்னா மொத்தத்தில் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா ஜென்ம குருவும் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு, சனி வக்கரம் அடைஞ்சதும் பரவாயில்லை, புதன் பகவான் வக்கரம் ஆக போகக்கூடிய காலகட்டமும் நல்லா இருக்குது. இது போக பார்த்தா உங்களுக்கு அடுத்தது வந்து தைரியஸ்தானத்துக்கு சூரிய பகவான் பயிற்சியாகிறார் பார்த்தீங்களா? நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம்லாம் சூப்பராக இருக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே நீங்கள் தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்தது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பில் இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா?
சரி நேயர்களே, இதுபோல் ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி மாத பலன், கிரக பயிற்சி இது போலெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.